வேண்டாம் மோடி என தெற்கிலிருந்து வரும் குரல் இந்தியா முழுக்க ஒலிக்கட்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக பிரதமர்களை உருவாக்கும் இயக்கம் என்று பழனிசாமிக்கு பதிலடி கொடுத்துள்ளார். தேனி லட்சுமிபுரத்தில் நடைபெற்ற திமுக கூட்டணியில் பிரம்மாண்ட பரப்புரை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். தேனி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன், திண்டுக்கல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தன் ஆகியோரை ஆதரித்து மு க ஸ்டாலின் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பிரதமர் மோடியால் தடுக்க முடியாது என கூறினார். பிளவுவாத அரசியல் செய்யும் மோடி வெட்கப்பட வேண்டும் என்றும் விமர்சித்தார்.
தமிழ் பண்பாட்டுக்கு திமுக எதிரியா இருக்குன்னு பேசியிருக்கிறார். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களே, உங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடாது, புத்தகங்களை வாங்கி படிக்கணும். சாதியாலும் மதத்தாலும் மக்களை பிளவுபடுத்துகிற நீங்க திமுகவை குற்றம் சாட்டலாமா? இப்போ கூட சமூக நீதியை பேசுகிற காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கைன்னு கேலி செஞ்சிருக்கிறாரு, விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இது பிரிவினைவாத அரசியல் செய்கிறது யாரு? இப்படி மக்களை பிளவுபடுத்தி பேசுறோம்னு வெட்கப்படணும் நீங்க. பத்தாண்டு காலம் ஆட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேதனைகள் நம்மால் மணிக்கணக்கில் பேச முடியும். தமிழ்நாடு வேண்டாம்னு புறக்கணித்த மோடிக்கு ஒரே முழக்கத்தில் நாம் சொல்ல வேண்டியது வேண்டாம் மோடி. தெற்கிலிருந்து வரக்கூடிய இந்த குரல் இந்தியா முழுக்க கேட்கட்டும். தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுத்தா, தமிழ் மொழியை புறக்கணிச்சா, தமிழ் பண்பாட்டு மேல தாக்குதல் நடத்தினா தமிழ்நாட்டு மக்களுடைய பதில் எப்படி இருக்கும்னு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் வாக்குகள் மூலம் நீங்கள் காமிக்கணும்.
தொடர்ந்து பேசிய அவர், ஒன்றிய அரசில் அதிமுக அங்கம் வகித்தால் ஊழல் வழக்குகளை வாபஸ் பெறவோ திமுக ஆட்சியை கலைக்கவோதான் செல்வாக்கை பயன்படுத்தும் என குற்றம் சாட்டினார். திமுக அங்கம் வகிக்கும் ஒன்றிய அரசு அமைத்தால் எஞ்சிய மக்கள் நலத்திட்டங்களையும் செய்து முடிப்போம் என ஸ்டாலின் வாக்குறுதி அளித்தார். திமுக பிரதமர்களை உருவாக்கும் இயக்கம் என கூறிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தற்போது வைத்திருக்கும் தொகுதிகளையும் அதிமுக இழக்கும் என்று தெரிவித்தார்.
மத்திய அரசுல பதினாலு வருஷம் இருந்தீங்களே, திமுக என்ன சாதிச்சதுன்னு கேட்கிறாரு. பல முறை இதற்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். முதல்ல பழனிசாமி அவர்களுக்கு பணியோடு கேட்கிறேன், காலையில் எழுந்திரிச்சோன்னா பத்திரிகையை படிங்க. அரசியல் அமாவாசையான பழனிசாமி என்ன உளறிட்டு இருக்காரு?
ஸ்டாலின் அவர் உளறாரு. ஸ்டாலின் பிரதமர் கனவுல இருக்கிறாரு, அதுக்கு வழி இல்லைன்னு உளறிட்டு இருக்காரு. பழனிசாமி அவர்களே, திமுக பிரதமர்களை உருவாக்குகிற இயக்கம். நீங்க என்ன கனவுல இருந்தீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பாஜக சொல்லுது. நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்றத்துக்கு தேர்தல் வந்துடும்னு இலவு காத்த கிளி மாதிரி இருந்தார் பழனிசாமி. அவர் வதந்தி கிளப்பின மாதிரி எதுவும் நடக்கல. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு எல்லா தேர்தலிலும் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிற பழனிசாமி அவர்களை, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் மாபெரும் வெற்றி பெறும், பார்த்துக்கிட்டே இருங்க.
அதிமுகவை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போவார்கள் என பழனிசாமி சவடால் பேசுவதாக தெரிவித்த முதலமைச்சர் அதிமுகவை அழிக்க பழனிசாமி, பன்னீர்செல்வம், தினகரனே போதும் என விமர்சித்தார். விவசாயிகளுக்காக நீலி கண்ணீர் வடிக்கும் பழனிசாமி டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக முன்வந்து மோடியை ஏன் விமர்சிக்கவில்லை என்றும் முதலமைச்சர் கேள்வி எழுப்பினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.